சாரி, இடையில கட் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து பேசுவோம். அதாவது அந்த சின்ன பசங்களோட புக்கோட அந்த சென்டென்ஸ் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது இங்கே பாருங்கள், இந்த புக்கை பாருங்கள். இப்போ அந்த மைனாவின் ஒரு கேள்வி சொன்னனா இல்லையா, மைனா எவ்வாறு விவரிக்கப்பட்டுள்ளது, 3 பாயிண்ட் எழுத சொல்லியிருக்காங்க. சரியா? இதை பாருங்கள். மைனா மிக சாந்தமான பறவை. எமக்கு எமக்கு நமக்கெல்லாம் கிடையாது, எமக்கு எந்த விதமான தொந்தரவும் தராத பறவை. ஆனால் மைனா இந்த நாட்டு பறவை அல்ல, வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டது. இது எமக்கு என்னது? இங்கே பாருங்க, மைனா மிகச் சாந்தமான பறவை, எமக்கு எந்த விதமான தொந்தரவும் தராத பறவை. ஆனால் மைனா இந்த நாட்டு பறவை அல்ல, வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டது. இது எமக்கு தொந்தரவு தருகிறது. இதை ஒழித்து விட வேண்டும். இப்படியும் சிலர் இந்நாட்டிலே கூறுகிறார்களே, ஏன் இந்த வெறுப்பு? இந்த சென்டென்ஸை மட்டும் படித்து பாருங்க, ஏதாவது இந்த பிள்ளைகளுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு புரியுதா நான் பேசுறது? ஒரு பாடத்தில் இவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள் இருக்கலாமா? ஒரு டீச்சரால் எப்படி இந்த மாதிரி விஷயத்தோட பேசிட்டு வீட்டுக்கு போனால் அவ்வளோ சோகமாக இருக்குமே. அதாவது மைனா வந்து இந்த நாட்டு பறவை இல்லையா, அது எந்த தொந்தரவும் பண்ணாதான். கேளுங்க, நல்லா கவனிங்க. மைனா வந்து மிக சாதாரணமான பறவை, எந்த தொந்தரவும் பண்ணாது. இது இந்த நாட்டு பறவை அல்ல. இப்போ இதெல்லாம் அந்த ஆராய்ச்சியெல்லாம் உங்களை யாராவது கேட்டாங்களா? அதாவது பிஹெச்டி வாங்கிட்டா அதுக்கப்புறம் வேலை செய்யாது போல இருக்கு. மைனா இந்த நாட்டு பறவை அல்ல. இப்போ இது எவ்வளோ குழப்பமா இருக்கு பாருங்க. வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டது. இது எமக்கு தொந்தரவு தருகிறது. இதை ஒழித்து விட வேண்டும். இப்படியும் சிலர் இந்நாட்டிலே கூறுகிறார்களே, ஏன் இந்த வெறுப்பு? இது இந்த சம்பவத்தை நான் இதுவரை நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இந்த மாதிரி பேசுகிறாங்களா செய்கிறாங்களா, இது எனக்கு ஒன்றுமே தெரியாது. நல்ல வேளை இந்த கிளாஸ் எல்லாம் நான் எடுக்க போகல. கொடுமை. இதை எப்படி இந்த பிள்ளைகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க? அதாவது இப்படி ஒரு விஷயமே நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். இந்த புக்கை பார்த்தோன்னே தான் ஆச்சரியப்படுறேன், நான் அதிர்ச்சி ஆகிறேன். இப்படியும் சிலர் இந்நாட்டிலே கூறுகிறார்களே, ஏன் இந்த வெறுப்பு? இவ்வாறு எண்ணிய வாணி இந்த மைனாக்களுக்காக இறக்கப்பட்டாள். ஏன் இதை இறக்கப்பட்டு என்ன பண்ண போற? என்ன கொடுமடா அது. சமையல் அறைக்கு ஓடிச் சென்றால் ரொட்டி துண்டு இரண்டை எடுத்து வந்தால் சிறு சிறு துண்டுகளாக பீத்து வீசினாள். மைனா இரண்டும் அருகில் வந்து ரொட்டி துண்டுகளை தின்றன.
மைனாவை பற்றின சொன்ன செய்திகளை இவங்க பதில் சொல்லணும். ஒவ்வொரு பாடத்துலையும் ஒவ்வொரு பக்கத்துலையும் இவங்க பேசியிருக்கிற விஷயங்களெல்லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. உண்மையிலே சொல்கிறேன், இதை படித்து முடித்தோடனே நம்மளுக்கு போனவுடனே ரெண்டு டீயை குடிக்கணும், இல்லை பட்டுன்னு படுத்து தூங்கிடணும்னு தோணுது. இது எல்லாத்தையும் நான் வாசித்துட்டேன் நான். வாணி, ராணி, அப்பா, வழக்கம் போல் இங்கே பாரு, இந்த பக்கம் இந்த பேஜில் பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், அந்த எவ்வளோ உளவியலாக எப்படி சொல்கிறாங்க பாருங்கள், கவனிங்க. நான் வேணால் கட் பண்ணி கட் பண்ணி சின்னதாக போடுறேன். வாணி சாப்பிடுவதற்கு வா, அண்ணனையும் வரச்சொல். இது அம்மாவின் அழைப்பு. அழைப்புக்கு பதில் சொன்னால் வாணி, வருகிறோம் அம்மா என்றவாறே. இருவரும் காலை உணவு உண்பதற்கு வந்தார்கள். அம்மா, அப்பா, கண்ணன், வாணி. தெரியுதா? அது எந்த கிளாஸ்ல இருந்து இருக்கு தெரியுமா? 1ஆம் கிளாஸ்ல இருந்து இருக்குது கண்ணன், வாணி. நால்வரும் காலை உணவு உண்ண உட்கார்ந்தனர். இடியாப்பம் என்ன, இது வந்து கவனிங்க, இடியாப்பம் சம்பல் சொதி. ஏன் வழக்கம் போல், ஏன் அம்மா வழக்கம் போல இட்லி, அதாவது இதை செஞ்சிருப்பாங்க போல, அதாவது ஃபுல் ஸ்டாப். இடியாப்பம் சம்பல் சொதி. ஏன் அம்மா வழக்கம் போல இட்லி சட்னி சாம்பார் எதுவும் இல்லையா என்று, அதாவது இது கண்ணனின் குறும்பு கேள்வி. அவன் மக்டொனால்டு என்று வீட்டில் பட்ட பெயர் பெற்றவன். இட்லி சட்னி சாம்பார் இவை அவனுக்கு பிடிக்காதவை, ஆனால் வாணிக்கு மிகவும் பிடித்தவை. அதாவது இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு வந்து சட்னி சாம்பார்லாம் பிடிக்கிறது இல்லை. அதாவது வந்து பொண்ணுக்கு பிடிக்கிற மாதிரியும் பையனுக்கு மட்டும் ஏன் அந்த சொல்லுவாங்க தெரியுமா, வெள்ளிக்கிழமை பொண்ணு வந்து வெள்ளிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாது, பையன் போய் தின்னுட்டு வந்துடுவான் வீட்டுக்கு, அந்த மாதிரி இருக்குது. வாணிக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா, ஏன் அது வந்து அப்படியே இட்லி சாம்பார் சாப்பிட்டுக்கிட்டே பிறந்துச்சா, பிறந்த உடனே இட்லி சாம்பார் சாப்பிட்டுச்சா. அந்த பையனுக்கு மட்டும் அது பிடிக்காதம்மா இட்லி சாம்பார். அவன் போய் மெக்டொனால்டில் போய் வாங்கி சாப்பிட்டு வந்துடுவான். அவன் வெளியில் போவானா, அவன் வந்து சாப்பிட்டுட்டு யாவரும் அறிவர். பாருங்க, சனிக்கிழமை காலை என்றால் போதும் கண்ணன் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வெளியே செல்வான். மக்டொனால்டு உணவு ஏதும் வாங்கித்தான் வீடு திரும்புவான். இப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து சொன்ன பேச்சு கேட்காதுங்க, வீட்டில் இருக்கிற சாப்பாடை சாப்பிடாது, அது போய் வீட்டில் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரணும்னு இந்த புக்கில் எழுதியிருக்கலாம்ல. அப்போ இந்த புக்கில் கூட ஒரு சமநிலையான ஒரு விஷயத்தை உங்களால் எழுத முடியல, நீங்களாம் எதுக்கு புக் எழுத வர்றீங்க? இந்த ரெண்டு பிள்ளைங்க, இந்த காலத்து சின்ன பிள்ளைங்க யாருக்குமே சட்னி சாம்பார் இதெல்லாம் பிடிக்கல. அவங்களுக்கு மெக்டொனால்டு, டொமினோஸ் பீஸா தான் பிடிக்குது. பொதுப்படையாக எழுதணும், ரெண்டு ஜெண்டருக்கு பொதுவாக எழுதணும். பையன் மட்டும் போயிட்டு கடையில் போய் திரும்பி வாங்கிட்டு வருவானாமா. இதை வீட்டில் எல்லோரும் அறிவர். இப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து அப்படியே நம்ம ஊர் சாப்பாட்டுக்கு வந்து அப்படியே பிடிக்கிற மாதிரியும், இந்த பையனுக்கு மட்டும் சுதந்திரம் கொடுத்த மாதிரி ஏன் எழுதியிருக்கீங்க? உங்களுக்கு உங்களோட ஒவ்வொரு பாடத்துலையும் இதை நான் கவனிச்சுட்டே வர்றேன். இது வந்து சின்ன விஷயம் கிடையாது. அவன் வெளியில் போயிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு வாங்கிட்டு வருவானா சாப்பாடு. ஏன் அந்த பொண்ணு அப்படி போயிட்டு வாங்கிட்டு வந்துச்சுன்னு எழுத வேண்டியதானே? ஆ?
இங்கே அதே வீடு. அம்மா அம்மா கலா கலா அக்கா எத்தனை மணிக்கு வருகிறார்? 10:30 மணிக்கு. நாம் விரைவில் விமான நிலையத்துக்கு போக வேண்டும். இதே மாதிரி தானங்க எல்லா புக்லேயும் இருக்குது. சிட்னிக்கு போகணும், கேன்பராவுக்கு போகணும், ஏர்போர்ட்டு போகணும். என்ன சிட்னி இது ஏர்போர்ட் டிக்கெட் என்ன அவ்வளோ கம்மி ஈஸியாகவும் இருக்குது? எவ்வளோ காசு தெரியுமா? இங்கே பாருங்கள், இந்தியாவிலேருந்து இங்கேருந்து இந்தியாவுக்கு போகிறதுக்கு ஆகிற காசை விட உள்நாட்டுக்குள்ளே போகிறதுக்கு காசு ஜாஸ்தி. எப்போ பார்த்தாலும் கதையில் நான் விரைவில் விமான நிலையத்துக்கு போக வேண்டும். அவர் எவ்வளவு காலம் எங்களுடன் இங்கு தங்குவார்? 2 வாரங்கள். இடையில் 2-3 நாட்கள் கான்பரா சென்று மரகத மாமி வீட்டிலே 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 அப்படியே முடிச்சுது வீட்டிலே. ஆம், அங்கு லதாவும் ரமணனும் கலா அக்காவை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களாம். யாரு ரமணன், யாரு லதா? என்ன பாடம் இதெல்லாம்? என்ன பாடம் இது? சிட்னி மிருக காட்சி சாலைக்கு போவார்கள். கஷ்டமே. இதுலேருந்து ஒரு பாடம் வந்து தனி பாடம் கிடையாது. இது வந்து இது நாவல் மாதிரி சொன்ன நம்புங்க. அடுத்து வந்து இப்போ இந்த பாடம் இங்கே போகுதா, இது நாவல் மாதிரி இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. இப்போ அடித்து முடிச்சுட்டு எனக்கு வந்த ஆத்திரமா, முற்பகல் 10:30 மணி, அதாவது காலையில், முற்பகல் பிற்பகல் மெல்பர்னிலிருந்து வந்த விமானம் சிட்னி அடைந்தது. மெல்பர்ன்லேருந்து சிட்னி போகுது. இப்போ நான் யோசிக்கிறேன் மேப்பை பார்த்து, மெல்பர்ன் ஓகே இங்கே இருக்குது மெல்பர்ன், அது சிட்னிக்கு போகுது, அது கேன்பராக்கு போகுது எனக்கு தெரியும். சின்ன பசங்க 4ஆம் கிளாஸ் படிக்கிற பயலுக்கு என்ன தெரியும்? அது அப்புறம் மேப்பை கையில் வச்சுட்டே படிக்கணும் போல. சிட்னியை அடைந்தது. பெருந்தொகையான பயணிகள், பிள்ளைகள், பெரியோர், முதியோர், பெண்கள், ஆண்கள் என பலர் வந்தார்கள். வாணியும் கண்ணனும் அதே தான். அந்த படத்தில் தொடர்ச்சி கவனிச்சிங்களா? இது வந்து வாணியும் கண்ணனுடைய குடும்ப நாவல். வாணியும் கண்ணன், அதாவது ஒரு குடும்பம் இருக்குது. அது இந்த பெருத்தில் மட்டும் கிடையாது அந்த குடும்பம். அது வந்து ஒரு மெல்பர்ன் குடும்பம், புரியுதுங்களா? அது 2-3 புக்கு, 2-3 வருஷத்து புக்கெல்லாம் மொத்தமாக எடுத்துட்டிங்கன்னா வாணியும் கண்ணனுக்கும் எனக்கு எரிச்சலாக இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன். வாணியும் கண்ணனுக்கு அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, மாமா பேர் என்ன, தாத்தா பேர் என்ன, அவங்களோட குடும்பம், சித்தப்பா பெரியப்பா எல்லாருடைய அந்த ஃபேமிலி ஹிஸ்ட்ரியவே இந்த தமிழ் புக்கு எடுத்துட்டோன்னா பார்த்துடலாம். ஏன்னா வந்து ஒரு பாடம் வந்து இப்போ நம்ம ஐயனார் புக் ஸ்டோரில் வாங்கினது வந்து இந்த புக்கு தெரியுதுங்களா? என் வயித்தெரிச்சல் சும்மா விடாது சொல்லிட்டு இந்த கதை இருக்குது. இந்த புக்கு, இந்த கதை எப்படி இருக்குது? இந்த கதை எப்படி இருக்கு? 2 பக்க கதை. 2 பக்க கதை. நற்பு இங்கே பாருங்க, புத்திசாலி சேவலும் தந்திர நரியும், ரெண்டே ரெண்டு பக்க கதை தான். ஆனால் இது வந்து year 1, year 2, year 3, year 4, year 5, அதே வாணியும் கண்ணனும், தாத்தா சிட்னி, கேன்பரா, மெல்பர்ன். இந்த கதை மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை பற்றின கதை எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது.
ஆனால் இந்த மாதிரி எழுதுறதுக்கு ஒரு திறமை வேணும். அடுத்து 3வது புக், பாடம் 3, பாடம் 3ஓட தொடர்ச்சி பாடம் 4. இது வந்து ஒரு நாவல் டைப்பில் இருக்குது. புரியுதுங்களா? ஒரு நாவலில் ஒரு கதையை எடுத்துக்கிட்டு அப்படியே போவாங்க தெரியுமா, அதே டைப்பில் இருக்குது. இப்படி இருக்கிறது வந்து சுத்தமாக பிள்ளைகளுக்கு நல்லதே கிடையாது. நான் 12th படிக்கிறப்ப கூட இங்கிலீஷ் பாடம் அப்படி கிடையாது. இங்கிலீஷ் பாடம் எப்படி இருக்குது? ஒரு பாடம்னு எடுத்துகிட்டா ஒரு பாடம், அந்த பாடத்துக்கு பின்னாடியே கொஸ்டின் இருக்கும். கொஸ்டின் இருக்கும். நம்ம வந்து முன்னாடி எழுதி வச்சுக்குவோம், இது 1வது கொஸ்டினோட ஆன்சரு. இந்த பக்கத்தில் இப்படி எழுதிக்குவோம். இதில் வந்து 1 to 1 இப்படி எழுதி வச்சுக்குவோம். 2வது கொஸ்டின், 3வது கொஸ்டின் குறித்து வச்சுக்குவோம். அப்படியே புக்கிலே படிப்போம். ஆனால் இது இங்கே அப்படி கிடையாது. இந்த 12 பாடத்தை தான் இந்த ஒரு வருஷம் முழுக்க உருட்ட போகிறாங்க. புரியுதுங்களா? இல்லை, எனக்கு ஆத்திரம் வச்சுன்னா நான் அப்படி தான் பேசுவேன். இங்கே பாருங்கள், இந்த பாடநூல் 12, பயிற்சி நூல் அந்த அதே கொஸ்டின் ஆன்சர், இந்த ஃபில் the blanks மாதிரி இருக்குது. சரிங்களா? இதனால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் தான் எனக்கு தெரில. இங்கே பாருங்கள், பெருந்தொகையான பயணிகள் வர்றாங்க. வாணியின் கண்களுக்கு வாணியும் மறுபடியும் வாணியும் கண்ணனும் விமான நிலையத்தில் நின்றனர். கலாவின் வரவை எதிர்பார்த்து அவர்கள் ஆவலுடன் நின்றனர். மக்கள் கூட்டத்தில் வாணியின் கண்கள் கலாவை தேடின. இப்படியே போகுது. இதென்ன இதென்ன, இங்க பாருங்க, இதென்ன கலா, இது என்ன கலா அக்காவை இன்னமும் காணவில்லையே, ஒருவேளை விமானத்தை தவற விட்டிருப்பாரோ. பார்த்தீங்களா? எங்க எங்க உண்மையிலே சொல்றேன், ஏதாவது இன்னொரு நாள் கொஞ்ச நாள் போச்சுன்னு வச்சுங்க, அவர் பாஸ்போர்ட்டை தொலைத்திருப்பாரோ, ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குதா? இந்த பாருங்க, இது வாணியின் மனதில் எழுந்த சந்தேகம். சரி, ஃப்ளைட் இறங்கி வர வரைக்கும் சும்மா அங்கிட்ட உட்காந்து மக்களை வேடிக்கை பார்க்க வேண்டியதானே, யோசிக்கிறாங்களாம் அப்படி. ஒருவேளை ஃப்ளைட்டை விட்டுட்டாங்களோ? எனக்கு சின்ன பிள்ளைங்களும் அப்படியே யோசிக்கும். அதுக்கு பாட்டுக்கு ஏதாவது திரும்ப தின்னுபிட்டு அங்கிட்ட உட்காந்துருக்கும். இந்த கதையை பாருங்க. இந்த கொடுமையெல்லாம் நான் வாசிக்கிறதுக்கு என்னால் முடியல. இப்படியா பேசிக்கிறாங்க. பெருந்தொகையான பிரயாணிகள், பிரயாணிகள் கவனத்திற்கு அப்படின்னு நான் வந்து ட்ரெயின் ஸ்டேஷனில் கேட்டிருக்கேன் இந்தியாவில். அப்படியே போகுது. நான் வந்து சிலப்பதிகாரம் பற்றி இந்த அதெல்லாம் நீங்களே என்ன சொல்கிறது. மதிய போசன நேரத்தில் கலா நிற்கும் காலத்தில், நிற்கும்னா இருக்கிறப்போ, இங்கே பாருங்க, மதிய போசன காலம் இங்கே தெரியுதா? இருங்க, அந்த வரி தான் நான் பார்க்குறேன். இந்த லாஸ்ட் பேராகிராஃப் படிச்சு பாருங்க. இந்திப்படுத்துதல் பற்றி நீங்கள் எல்லாம் ரோசப்படுறீங்கன்னா இலங்கைப்படுத்தப்பட்டு உட்காந்துருக்கிட்டு இருக்கான். எங்கப்பா அந்த இந்தியாவில் கூட இந்த தொல்லை இல்லை. இந்தியாவில் இருந்திருந்தால் இந்த தொல்லையே இல்லை. என் பிள்ளைங்க கட கட கடன்னு தமிழ் பேசியிருக்கு, நல்லா எழுத படிக்க நேரம் கற்றுக்கிட்டு இருந்தது. நான் ஏன்டா ஆஸ்திரேலியாவுக்கு வந்தேன்னு உண்மையிலேயே கண்ணீர் விடுறேன். மனசுக்குள்ளே கண்ணீர் வருது.
மதிய போசன நேரத்தில் கலா நிற்கும் காலத்தில் எல்லோரும் எங்கு செல்வது, எப்போது செல்வது, எப்படி செல்வது என்று தமது திட்டத்தை விளக்கமாக கூறினார் சித்தப்பா. ஆமாம், சித்தப்பா பெரிய இவர், எல்லாத்துக்கும் சொல்கிறாரு எங்கே போகலாம் எங்கே வரலாம். ஏன்னா சித்தப்பா சொல்லிட்டாருன்னா எல்லாரும் கடக்குன்னு கேட்டுருவாங்க. இங்கே பாருங்க, அடுத்து 4வது பாடம். நான் சொன்னல நாவல் மாதிரி இருக்கு, நீங்கள் பாருங்க, நாவல் பாடம். அடுத்து வந்து சிட்னியில் நீர்வாழ் உயிரின, அதாவது அக்வேரியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. டார்லிங் இது இருக்குல்ல, ஹார்பரில் இருக்குது. அதை பார்வையிட கலாவாணி கண்ணன். திரும்பவும் பாருங்க, இந்த புக்கு எல்லாமே நாவல் மாதிரி இருக்குது. யாராவது ஒரு தனித்தனி பாடம்லாம் சொல்லாதீங்க, அப்புறம் நல்லா வந்துடும் எனக்கு வாயில். கலாவாணி கண்ணன் ஆகியோர் சென்றனர். அங்கே பார்த்தாங்க. உடனே அவங்க அப்பா சித்தப்பா சொன்னாராம். இப்படி கூறினார் சித்தப்பா, சிறு குறிப்பு எழுதுவதற்கு தயாராக வாருங்கள். குறிப்பு புத்தகம், பென்சில் ஆகியன கொண்டு வாருங்கள். நீங்கள் பெறும் தகவல்களுள் முக்கியமானவற்றை குறித்து வைக்கலாம். இவ்வாறு கூறிய கலா மேலும் தொடர்ந்து சொன்னாள். அது சித்தப்பா சொன்னார்னு இது கலா. சுவையான தகவல்களை எப்போதும் குறித்து வைத்தல் நன்று. கலா கூறியது முற்றிலும் சரி, இருக்கட்டும். சித்தப்பா வந்து கலாவை பாராட்டுறாராம். சித்தப்பா எங்கேருந்து வந்தாருன்னு எனக்கு தெரியல. காலை 10 மணி இருக்கும். அப்படியே போகிறாங்க வர்றாங்க. அங்கே இருக்கிற மீன் அக்கா, அதாவது இது அங்கே வந்து ஒரு அக்வேரியத்தை பற்றி சொல்லாமல் ஒரு குடும்பம் அதுக்குள்ளே போயிட்டு அந்த குடும்பம் வந்து நமக்கு அந்த செய்தியை சொல்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு புரியாது. பிள்ளைகளுக்கு புரியும், உனக்கு தான் புரியாதுன்னு சொல்லாதீங்க. பிள்ளைகள் வந்து என்னைக்காவது தான் போகிறாங்க. இது ஒன்றும் அவங்களுக்கு நாவல் படிக்கிறதுக்கு போகல. இது பார், வாணி. வாணி ஒரு புறம் சென்று தனிமையில் அமர்ந்தாள். உடனே என்ன, அதாவது இவங்க வந்து குடும்பத்தோட டூர்லாம் போகல. ஏதோ இது ஸ்கூல் டீச்சர் வந்து டூர் கூட்டிகிட்டு போனால் அந்த ஸ்கூல் முடிஞ்சு டூர் முடிஞ்சு வந்து கேட்பாங்க தெரியுமா, அதை பற்றி கட்டுரை எழுதுங்கன்னு. அப்படி கூட கிடையாது. போகிறப்பவே பென்சில் பேனாவை எடுத்துகிட்டு போயிட்டு அது வெளியில் வந்தவொடனே எழுதிடணும். அதுதான் உண்மையிலே குழந்தைகள் வளர்ப்பு. நாமெல்லாம் அக்வேரியத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்காரங்களாம் அக்வேரியத்துக்கு போயிட்டு வெளியில் வந்தவொடனே ஒரே பசியாக இருக்கும். பக்கத்தில் எங்கேயாவது மெக்டொனால்டு இருக்கா, KFC இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு கடை இருக்கா, பர்கர் வாங்கி தின்னுபிட்டு சிப்ஸு சாப்பிட்டுட்டு வண்டியில் ஏறி மொட்டை வெயிலில் நம்ம வீட்டுக்கு வருவோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த நாட்டுக்காரங்க, இந்த புக்கு எழுதுகிற நாட்டுக்காரங்க உடனே நோட்டு எடுத்து பென்சில் எடுத்து கட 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 கடன்னு எழுதுவாங்க. நம்ம அங்கே எல்லாம் என்ன பார்த்தோம், மைண்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை ஞாபகத்தில் வச்சுக்க மாட்டாங்க. எது அவங்களுக்கு பிடிச்சதோ அது தானாக மனசில் பதியும். அதை நோட்டு எடுத்து கிடு கிடுன்னு எழுதிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அக்வேரியத்து வெளியில் இவங்க தான் உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளாம் என்ன பண்ணுவோம், சிப்ஸ் வாங்க போயிடுவோம். நம்ம தான் சோத்து பண்டாரமாச்சே, நம்ம சிப்ஸ் வாங்க போயிடுவோம். இவங்க அறிவாளிங்க, உடனே எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் எனக்கு கோவம் வர்ற மாதிரி தான். அப்புறம் எனக்கு நான் பொறுமையாக பேசணும்னு தான் நினைக்கிறேன்.
பயங்கரமான, இங்கே பாருங்க, இந்த முதலையின் தோற்றம் அவளை முன்பும் கவர்ந்ததுண்டு. இங்கே பாருங்க என்ன சென்டென்ஸ், முதலையின் தோற்றம் அவளை முன்பும் கவர்ந்ததுண்டு. என்ன குழந்தையா தவழ்ந்துட்டு இருக்கப்பவா? அன்று பார்த்த உடனே வாணியை கவர்ந்ததும் முதலையின் பயங்கர தோற்றம் தான். என்ன சென்டென்ஸ்ன்னு மட்டும் நீங்க பாருங்க. நான் இந்த பாட புக்கெல்லாம் படிக்க என் பிள்ளைய அனுப்ப மாட்டேன். ஃபீஸ் கட்டினா கூட பரவாயில்ல, ஃபீஸை கட்டிட்டு நான் பாட்டு வீட்டில் உட்காந்து. இந்த முதலையின் தோற்றம் அவளை முன்பும் கவர்ந்ததுண்டு. We have to, இதை வந்து நம்ம இங்கிலீஷில் எழுதி தர சொல்லி கேட்கணும். ஒரு சென்டென்ஸில் இவங்க எந்த அளவுக்கு ஒரு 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 சென்சிட்டிவிட்டியே இல்லாமல் எழுதி வச்சிருக்காங்க. முன்பும் கவர்ந்ததுண்டுன்னு என்ன அர்த்தம் கேளுங்க. அன்று பார்த்த உடனேயே வாணியை கவர்ந்ததும் முதலையின் பயங்கர தோற்றம் தான். இந்த சென்டென்ஸை மட்டும் நீங்கள் ஒரு 2 தடவை நீ கவனிச்சு பாருங்க. இதெல்லாம் ஒரு 4ஆம் கிளாஸ், அது செகண்ட் லாங்குவேஜாக படிக்கிற, இப்போ வந்து நம்ம 12ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப படித்த இங்கிலீஷ்க்கும் 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸில் படித்ததுக்கும் வித்தியாசம் இருக்குது. வித்தியாசம் இருக்கணுன்ற சிம்பிள் சென்டென்ஸாக இருக்கணும். ஓகே, அதை இங்கிலீஷை வந்து அப்படியே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை நம்மளே கற்றுக்கிற, அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். இந்த சென்டென்ஸை பாருங்கள், ஏதோ ரொம்ப கடகடான்னு தமிழ் பேசுகிற, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்ச ஒருத்தருக்கு மாதிரி சென்டென்ஸ் இருக்குது. இவர்களுடைய தமிழ் புலமையை காமிக்கிறதுக்கு 4ஆம் கிளாஸ் பாடம் சரியாக இருக்காது. நீங்கள்லாம் ஏதாவது புக்கு எழுதி பப்ளிஷ் பண்ணி விட வேண்டியதானே. என்ன அடுத்து பாருங்க, பெண்ணம் பெரிய உருவம். பெண்ணம் பெரிய உருவம்னா பெரிய உருவம், பெரிய பெரிய பெண்ணும் பெரிய உருவம். நான் எதுவும் தப்பாலாம் வாசிக்கல. ஓகே, பெண்ணம் பெரிய உருவம், தடித்த தோல், நீண்ட வாய், பயமூட்டும் கூரிய பற்கள். இப்போ ஒரு பல்லு பெருசாலும் அப்படியே பயமூட்டும். அதாவது பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையும் நெகட்டிவாகவே பேசுவாங்கன்னு சொன்னா பாருங்க. பயங்கரமான இந்த முதலையுடன் ஆதிவாசிகள் சமாதான சகவாழ்வு நடத்தினாராம். எது, அவங்க கூட போயிட்டு சமபந்தி விருந்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களா? ஆதிவாசிகள்னோடனே அது ஆதிவாசிகளை பார்த்தோன்னே ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு வந்துச்சா? ஆதிவாசிகள் சமாதான சகவாழ்வு நடத்தினாராம். இது என்ன ஒரு, இல்லை நான் வந்து சமாதான சகவாழ்வு நடத்தினாராம். சம்படி சைட் நடத்தினாராம். சிலர் அதை கொல்வதும் இல்லையாம். கொல்ல மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே வச்சு உட்கார வச்சு விருந்து கொடுப்பாங்க. சிலர் அதை கொல்வது இல்லையாம், அதன் இறைச்சியை உண்பதும் இல்லையாம். அதாவது அதை தின்னுபுட்டி யாராவது செத்து போயிருந்தாங்கன்னா அதை விட்டுருந்துருப்பாங்க. இத்தகவல் அவளுக்கு புதியது, அது வியப்பும் ஊட்டியது. உங்க புக்கை படிக்கிறப்போ எனக்கு அதிர்ச்சியை ஊட்டுது. இது உண்மையா? இதை நான் நம்பலாமா? இதில் ஒரு சந்தேகம். ஆனால் தகவல் பெற்றது எங்கே? அதை எண்ணிய போது தகவல் தவறாக இருக்க முடியாது எனவும் நம்பினார்.
உண்மையிலே சொல்கிறேன். சிறிது நேரம் சிந்தித்தாள். அது தவறாக இருக்க முடியாது. ஆமாம், அது பற்றியே எழுத வேண்டும் என்று முடிவு செய்தார். தமிழ் மொழி சரியாக இருத்தல் வேண்டும், எழுத்துப்பிழை இருத்தல் கூடாது, கையெழுத்து அழகாக இருத்தல் வேண்டும். இந்த குறிக்கோளுடன் அவள் எழுத துவங்கினாள். என் பிள்ளைங்கெல்லாம் ஐயோ எழுத சொல்கிறானுங்களே சனியை பிடிச்சானுங்க அப்படி நினச்சிக்கிட்டு தான் இந்த பாடத்தை படிப்பாங்க. உண்மையிலான்னு சொல்கிறேன். எழுதிய பின் எழுதியதை திரும்பவும் வாசித்தார். தேவையான திருத்தங்களையும் செய்தார். முதலைகளுடன் சமாதான சகவாழ்வு. வட ஆஸ்திரேலியாவில் ஆதிவாசிகள் வசிக்கிறார்கள். 40,000 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் வசிக்கிறார்கள். இல்லை வரிசையாக போட்டிருக்கு. ஆதிவாசிகள் இறைச்சியும் மீனும் உண்டு வாழ்பவர்கள். ஆயினும் அவர்களுள் ஒரு பகுதியினர் முதலை இறைச்சி உண்பதில்லை. உங்களுக்கு ரிசர்ச் பண்ணணும்னு ஆசை இருந்ததுன்னா போய் ரிசர்ச் பண்ணுங்க. ஆஸ்திரேலியா நல்ல உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களா இருந்தால் ஆஸ்திரேலியா பழங்குடியினர் பற்றி ரிசர்ச் பண்ணி அதை புக்காக வெளியிடுங்க. ஏன் ஒரு சின்ன பிள்ளைங்களோட புக்கில் வந்து இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அது அது வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இல்லை. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த 12 கதைக்கு பதிலாக ஒவ்வொரு பக்கமும் ஒரு படம், ஒரு கதை. இது மொத்தம் எத்தனை பேஜ்? இதை வச்சு இந்த டீச்சர் எப்படி தான் பாடம் நடத்த போகிறாங்களோ அவங்களெல்லாம் கும்பிடணும், கடவுளாக கும்பிடணும். உண்மையிலே சொல்கிறேன், கடவுள். இந்த 32 பக்கத்தையும் அவங்க நடத்தி முடிக்கிறதுக்குள்ளே உண்மையிலே சொல்கிறேன், இந்த 4ஆம் கிளாஸ் பாடத்துலேருந்து அதுக்கு மேலே எடுக்கிற எல்லாருமே பொறுமையின் சிகரங்கள். அது அது அப்படியே வரிசையாக வருது. அந்த தாத்தா, சிட்னி, பெரியப்பா, அதான் அதை தான் சொல்கிறேனே, அது ஒரு நாவல் டைப்பில் இருக்குன்னு, நாவல் டைப்பில் இருக்குது. நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அடுத்து அந்த புக்கோட பேஜை திறந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.